ஒரு வேளை ஒரு பேச்சுக்கு இப்ப இதே சிச்சுவேஷன்ல ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா, இப்ப ஜெயலலிதா அம்மா ஆட்சியில இருக்கிறாங்க, கரூர்ல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னு வைக்கல. ஆனா சில பேர் வருவாங்க, ஒருவேளை அந்த அம்மா இருந்திருந்தா அதுவே ஜெயில தான் பூரா இருந்திருக்கு. பார்ப்பன அந்த பரப்பன அக்ரஹாரத்துலயா அதுல பர்மனண்டா ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க அந்த அம்மாவுக்காக. அந்த அம்மா இருந்தா அங்கெல்லாம் போறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதை எப்படி அடிச்சு உடச்சு நொறுக்கணுன்றது அந்த அம்மாவுக்கு தெரியும். ஆனா இன்னொரு பாசிபிலிட்டி இருக்கு, ஒருவேளை அந்த அம்மா உசுரோட இருந்திருந்தா இங்க பார்ட்டியை ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, பேரை அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. பாட்டு போட்ட பையன் ஓட்டை பிரிச்சு உள்ள இறங்கியிருக்க அந்த அம்மா. இந்த வெறும் டைம் டு லீடுன்னு தாப்பா போட்டாப்புல தலைவாக்கு டைம் டு லீடு. அந்த லீடுக்கு அவர் எப்படி கொடநாடு வீட்டுக்கு அலைஞ்சாப்புல அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். அந்த அம்மா எப்படி நசுக்குனுச்சுன்னு கேட்குறீங்க, நசுக்கி ரசித்து ரசித்து நசுக்குச்சு எங்கேயோ விட்டுட்டு. அதனால அந்த அம்மா இருந்திருந்தா பார்ட்டியெல்லாம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது டவுட் தான். பட் இருந்தாலும் அதையும் மீறி ஏதோ ஒரு தைரியத்துல மனுஷன் பார்ட்டியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, பக்காவா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே பயங்கரமா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கலேன். அந்த கரூர் ஸ்டாம்பேடே நடந்துருச்சு. அந்த கூட்ட நெரிசல்ல செத்து போயிட்டாங்க. இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அந்த அம்மா உட்கார்ந்துருக்கு, என்ன பண்ணிருக்கு யோசிச்சு பாருங்க. யோசிக்காம ஒண்ணுமே இல்லை, நடந்து முடிஞ்சு ஆள் இங்கேருந்து வீட்டுக்கு போனாப்புல இல்லைங்களா? வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வண்டியை வெயிட்டிங்ல போட்டு வச்சிருக்கு வீட்டுக்கு முன்னாடி அந்த அம்மா. எங்கே சார் போறீங்க, எங்கே போறீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீ உள்ள வருவ, உனக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் தொங்கி தொங்கி பார்த்து பார்க்கணும், ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நீ மாட்டுக்கு விருட்டுன்னு கிளம்பி வீட்டுக்கு வந்துருவியா? மரியாதையா வந்து நீ ஒழுங்கா நீ அதை ஃபேஸ் பண்ணு. வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கலாமா? வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க, வீட்டுக்குள்ள இருந்திருக்க வேண்டிய எதுக்கு வெளியில வந்த கேட்டிருக்க அந்த அம்மா. ஆளையே தூக்கி இருக்கு. உண்மையிலே இந்த அளவுக்கு பெரிய ஒரு நிஜமா அந்த அம்மா ஹேண்டில் பண்ணியிருக்கோம். இந்த நிறைய அந்த கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாம் ஓடுது இல்லையா, அந்த மாதிரி கான்ஸ்பிரசி தியரிஸ் வேலையே கிடையாது. ஒருவேளை அந்த அம்மா ஆட்சியில இருந்திருந்தா இந்த சம்பவத்துக்கெல்லாம் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. உண்மையிலே வேலை கிடையாது. உண்மையிலே பர்ஃபெக்டா பண்ணியிருக்க அந்த அம்மா. அதாவது அடிச்சு இவ்வளவு ஏன் முதல்ல அந்த இடத்துல அந்த கூட்டம் நடக்குது, அந்த அம்மாவுக்கு சொல்லியிருப்பாங்க, அம்மா கட்டு கடங்காம இருக்கு, பூரா பைத்தியக்கார பயலா இருக்காங்க, கேன்சல் பண்றான்னு இருக்கான். மீட்டிங் வேணாம் ஒன்றும் வேண்டாம், கேன்சல் பண்ணு. ஒருவேளை அதையும் மீறி இல்லை கவர்மெண்ட் எங்களை தடுக்க பார்க்குது நொடுக்க பார்க்குதுன்னா கையெழுத்தை வாங்கிட்டு விட்டுருக்கான். இந்த மீட்டிங்ல என்ன நடந்தாலும் நான் தான் பொறுப்பு, இதுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் எங்களோட ஏன் அதில் இருக்க ஒவ்வொரு ஆளுக்கும் நான் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறேன். எதையாச்சும் ஒரு அண்டர் அந்த இதில் போ கண்டிஷன்ஸ் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் தான் கரூரில் அந்த மீட்டிங்கையே நடத்த விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கையெழுத்து வாங்க சொல்றப்ப எவனா சொல்ற கையெழுத்து போடணும். ஒருவேளை கையெழுத்து போடலன்னா அவன் கையெழுத்து போட மாட்டேங்கிறப்ப உங்களுக்குலாம் அவன் ரெஸ்பான்சிபிள் இல்லையா, இதுக்கு நான் என்ன பண்ணட்டும், நீங்களே முடிவு சொல்லுங்க, நடத்தவா நடத்த வேணாமா. அந்த அளவுக்கு பாலிடிக்ஸ் அந்த அம்மா பண்ணிருக்கு உண்மையிலேயே. அதுக்கு முன்னாடி அதாவது இது அந்த அம்மா இருந்திருந்தா இந்த இவ்வளவு தூரம் பேச்சுக்கே வேலை இல்லைன்னு வைங்களேன், படம் ரிலீஸுக்கே படாத பாடுபட்டிருக்கணும். என்னென்ன கடைசியா என்ன இப்ப ஜனநாயகன் ஒரு படம் வச்சிருக்காப்புல இல்லையா, அந்த ஜனநாயகனை இந்த இதுல இந்த புதுசா ஒரு வீடு கட்டுவாங்க இல்ல, வீடு கட்டுறப்ப திருஷ்டிக்காக ஒண்ணு உச்சியில கட்டி தொங்க விடுவாங்க. அந்த மாதிரி அந்த அம்மா உச்சியில கட்டி தொங்க விட்டு அதுலயே டைம் பாஸ் பண்ணிருக்கும்னு வைங்களேன். இந்த அளவு உண்மையிலேயே இந்த அளவுக்கு வேலை இல்லை. பட் அந்த அம்மாவை ரொம்ப நம்ம மிஸ். ஏன்னா அந்த அம்மா கான்சிக்வன்சஸை பத்தி கவலையே படாது. அதாவது இதை தொட்டோம்னா நமக்கு இது போயிடுமே, இதை தொட்டோம்னா நமக்கு வந்து இப்படி ஒரு பேக், அதாவது நமக்கு ஒரு ஃபால்ட் இருக்கு, நமக்கு கொஞ்சம் சறுக்கும், நமக்கு ஆப்போசிட்டா திரும்பும் அப்படின்ற எண்ணம்லாம் அந்த அம்மாவுக்கு கிடையவே கிடையாது. என்ன நடந்தாலும் பார்த்துக்குவோம். ஏன்னா அந்த அம்மா யாரையும் நம்பி வரல, யாரையும் நம்பி அந்த அம்மா அந்த அம்மாவை மட்டுமே நம்பி இருந்தது. அந்த அம்மாவை நம்பி அது எடுக்கிற அந்த முடிவுகளை நம்பி அதோட அந்த திறமைகளை வச்சு பல பேர் அந்த அம்மா பின்னாடி பைத்தியமா திரிஞ்சாங்க. தலைவினா அது இது ஒண்ணுதான், இரும்பு பெண்மணின்னு சும்மாவா சொன்னாங்க. பட் உண்மையிலே அந்த மாதிரி ஒரு டிசிஷன் மேக்கிங்கை நம்ம மிஸ் பண்றோம்.